பாட்டாளி மக்கள் கட்சி ஆலோசனைக் கூட்டம் நெமிலி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி பாட்டாளி மக்கள் கட்சி நகரம் ஒன்றியம் சார்பில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை மருத்துவ தினமாக கொண்டாடுவது குறித்து கிழக்கு மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட தலைவர் செல்வகுமார் தலைமையிலும் நெமிலி ஒன்றிய கவுன்சிலர் கதிரவன் முன்னிலையில் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் சரவணன் கலந்து கொண்டு அக்டோபர் ஒன்பதாம் தேதி மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் பிறந்த நாளை மருத்துவ தினமாக கொண்டாடும் விதமாக ஒன்றியங்கள் தோறும் மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் நடத்த வேண்டும். கிளை கூட்டங்கள், துணை பிரச்சாரங்கள் மேற்கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் சோளிங்கர், அரக்கோணம் தொகுதிகளை வெற்றி தொகுதிகளாக மாற்ற வேண்டும். பணப்பாக்கம் டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் நிலம் வழங்கிய சோளிங்கர், அரக்கோணம் பகுதிக்குட்பட்ட உள்ளூர் மக்களுக்கு வேலை வழங்க வேண்டும் என தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தை அமைப்புச் செயலாளர் ஆ ம கிருஷ்ணன், மாவட்ட துணைச் செயலாளர் தட்சிணாமூர்த்தி, மாநில முன்னாள் மாணவர் சங்க செயலாளர் பிரபு, மாநில செயற்குழு உறுப்பினர் வெங்கடேசன், முன்னாள் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் சித்தேரி கலைஞ்செழியன், பேரூராட்சி துணைத் தலைவர் சந்திரசேகர், வன்னியர் சங்க தலைவர் சிதம்பரம் மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட வணிக சங்க செயலாளர் சொன்னாரு, நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் தினமாக கொண்டாடணும் அப்படின்னு. அதை இப்போ ஏற்கனவே செய்து நல்ல போராடி செய்து எல்லா இடத்துலையும் வலிமையா இருக்கிறதுனால தான் இப்ப இருக்கிற பொறுப்புல இருக்கிறோம். இப்ப இருக்கிற பொறுப்புல எல்லாரும் செய்யணும்னா மேல மேல எல்லாருக்கும் நோட் பண்ணி வச்சிருக்கேன். தேதி உட்பட எல்லாத்தையும் சொல்றது உட்பட நோட் பண்ணி வச்சிருக்கேன். கூட்டத்துக்கு வர்றவங்க வராதவங்க எல்லா சூழ்நிலையும் இருக்கு. அப்புறம் செப்டம்பர் பதினேழு கூட நீங்க சொன்னீங்க, நிறைய பேர் செய்ய மாட்டாங்களே அப்படின்னு சொன்னார். என்ன வந்துச்சு அதை புரோகிரம்னுவாங்க. மிரட்டினா மிரட்டுற வரைக்கும் பதிவாங்க, தொலை வளர்த்தா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா தங்களுடைய செயலால மட்டும்தான் ஒருத்தருக்கு தொடர்ந்து மரியாதை. ஒன்றிய நகர பேரூராட்சி செயலாளர்கள் சொல்றேன், இதுக்கு முன்னாடி ஒன்றிய கூட்டம் கூட்ட சொல்லி சொன்னோம். ஆனா ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதத்துக்கு மேல கிளை செயலாளர்களை எந்த நகர ஒன்றிய பேரூராட்சி செயலாளரும் கூட்டல் என்ற வருத்தம் என்னன்னா முடிக்க போற உட்காரு. நம்முடைய.